கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிற தூயவர் இயேசுவை துதிகளால், ஸ்தோத்திரங்களால், சங்கீதங்களால் புகழ்ந்து பாடி அவரை உயர்த்துவோம். அதுவே நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஒன்று, தேவனே, சியோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். அன்புக்குரியவர்களே, பூலோக சியோன் என்ற நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் தேவனை துதிக்கிற துதி மிகவும் பிரதானமாய் பார்க்கப்படுகிறது. வேதம் சொல்லுது, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், துதித்தலோடு அவருடைய பிரகாரத்தில் வந்து சேருங்கள். தேவனை துதிக்க துதிக்க தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது, நம்முடைய வீட்டுக்குள்ளே கடந்து வருகிறது. தேவனுடைய பிரசன்னத்தினால் நிரம்ப நிரம்ப பர்வதங்கள் மெழுகை போல உருக ஆரம்பிக்கிறது. சாத்தான் கட்டி வைத்திருக்கிற எல்லா பர்வதங்கள், மனிதன் வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பர்வதங்கள் துதி எழும்பும் போது அதன் மூலம் உருவாக்கப்படுகிற பிரசன்னத்தினால் மெழுகை போல உருகி சத்துரு அழிந்து, பர்வதம் அழிந்து, தடை அழிந்து போய்விடுகிறது. சுலபமாய் முன்னேறி செல்ல நமக்கு ஆண்டவர் கிருபை தருகிறார். எனவே இந்த காலை வேளையிலே அதிகமாய் துதிகளை செலுத்தி அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி கடந்து போகும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விசாலத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு தந்து நம்முடைய வீட்டுக்குள்ளே தேவனுடைய பிரசன்னமும் அதிகமாய் பெருகச் செய்து நம்மை அவர் வழி நடத்துவார். கலங்காதிருங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படுவதை காண்பீர்கள் நீங்கள் துதிக்கும் பொழுது. தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதை காண்பீர்கள் நீங்கள் ஆராதிக்கும் பொழுது. சத்துருவுடைய பாளையம் நிர்மூலமாகுவதை காண்பீர்கள் நீங்கள் அவரை உயர்த்தும் பொழுது. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் துதிக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்குகிற தேவ பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம். அந்த பிரசன்னத்தினாலே பிள்ளைகள் இருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளும் அழிகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.